இன்றைய மாணவ சமுதாயத்திற்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டியவர்கள் யார்? ஏன் ரோல் மாடலாக இருக்க வேண்டியவர்கள் யார்? அவர்களது தந்தையா அல்லது தாயா, இல்லை சமுதாயத்தில் உள்ளவர்களா, அல்லது என் வழி தனி வழி என்று வெற்றி நடை போடும் இளைஞர் இளைஞிகளா? யார் ரோல் மாடல் என்பதுதான் தலைப்பு.
ஈன்று புறத்தந்து இதயத்துள் என இருத்தி சான்றாய் வாழும் சாதனை பெண் என் அம்மா. வேதனையில் வாடும் பொழுதும் வேண்டியன கிடைக்கா போதும் சோதனைகள் துரத்தும் போதும் சோர்ந்து அவள் விழவில்லை. தந்தை அவர் பிரியும் போதும் தடமாறி போகவில்லை. குப்பையிலே என்னை போட்டு குற்றமுடன் சாகவில்லை. மறுமண மயக்கத்தில் திருமணமும் செய்யவில்லை. தாயின் அரவணைப்புக்கோ தவம் கிடக்கின்றேன். ஆனால் உழைக்கிறாள் வெளிநாட்டில் எனக்காக மட்டுமே சார். அது ஒரு தாயால மட்டும்தான் சார் இருக்க முடியும்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
உங்கள் பேர் என்ன சார்?
பேர் உதயம் ராம்.
உங்கள் இனிஷியல் என்ன சார்?
ஓ, நான் நினைச்சேன் இதெல்லாம் முதல்ல நீ செலக்ட் பண்ணும்போதே உதயம்ராம், இதுக்கு தான் நீங்கள் ஆட்களை செலக்ட் பண்ணும்போதே ஜாக்கிரதையாக பண்ணணும்னு சொன்னேன்.
இல்லை, இப்போ இன்டர்வியூ இன்டர்வியூ உங்களுக்கா எனக்கா தெரியலையே.
இருக்கு
இனிஷியல் வந்து எஸ்.
அது வந்து நிச்சயம் அப்போ உங்கள் தந்தையார் பேர் தானே?
ஐயோ, அப்பா பேரை தான் இனிஷியலாக போடணும், இல்லை வேறு மாதிரி ஆகிடும்.
சட்டம் வந்து இப்போ தாயின் பெயரையோ தந்தையின் பெயரையோ இனிஷியலாக போட்டுக்கலான்னு அனுமதிச்சா கூட வழக்கத்தில் வந்து நம்ம தகப்பனுடைய பெயரை தான் இனிஷியலாக போடுறோம்.
இப்போ நாங்கள் வந்து சாகிற வரைக்கும் எங்கள் அப்பா பேரை தான் இனிஷியலாக போடுறோம். ஆனால் பெண்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க யோசிச்சு பாருங்க. கல்யாணம் ஆன உடனே புருஷன் பேர் இனிஷியல் ஆகுது. அதாவது பரவாயில்ல, ஒத்துக்கலாம். இனிஷியலாக வச்சுக்கிட்டாங்கன்னா ஆண் குலம் சாஞ்சா பரவாயில்ல, என் பொண்டாட்டி என் பேரை இனிஷியலாக வச்சுருக்கான்னு. இப்போ ஃபேஷன் மாறி போச்சு, புருஷன் பேர் பின்னாடி போயிடுச்சு. திருமதி தங்கம் DELLI GANESH பின்னாடி போயிட்டார்.
சார், நாங்கள் பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுறோங்கிற ஒரு நம்பிக்கையில் அவங்க போட்டிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம்.
ஆனால்.
ஆக
அப்படியே எடுத்துக்கலாம். எங்களுக்கு முன்னோடி அவங்கிறதுனால முதல்ல அவங்க பேரை போட்டுக்கிறோம். எப்படி?
ஆ இல்லை இல்லை, அப்போ ஆண்கள் தான் கடைசி காலம் வரைக்கும் அப்பாவுக்கு மரியாதை கொடுக்குறோம். நீங்கள் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அப்பாவை மறந்துட்டு புருஷனுக்கு கொடுப்பீங்க. பையன் பிறந்து பெரிய ஆளுன்னா புருஷனை மறந்துட்டு பையனுக்கு கொடுப்பீங்க.
இல்லை இல்லை இல்லை, ஆண்களுக்கு பெண்களுக்கு என்ன வித்தியாசம்னா, பெண்களுக்கு புரிந்து கொள்ளும் சக்தி உண்டு.
ம்.
திருமணம் ஆகின்ற வரைக்கும் தந்தை தாய் வீடு, திருமணத்திற்கு பிறகு அதுதான் தாய் தந்தையர் வீடு என்று நினைக்கக்கூடிய பரந்த மனப்பான்மை.
அதில்.
சும்மா பொம்பளைங்க காலேஜில் வந்து நீங்கள் ஆம்பளையில பற்றியே பேசுனா திரும்பி போக வேண்டாமா?
ஆ
எல்லாம் மகளிர் காலம், வேற ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க இல்லையே ஒரு அணுவும் அசையாது. திருமணம் ஆகுன்ற வரைக்கும் தாய் தந்தையோட பாசமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுத்து விட்டு போன உடனே அந்த வீட்டில் அவங்களாம் எப்படி இருப்பாங்க? ஐயோ, அவர் கல்யாணம் பண்ணிக்க போகிறவளை மட்டும்தான் பார்த்தா அந்த பொண்ணு. அவள் அப்பா எப்படி இருப்பா, அவள் அம்மா எப்படி இருப்பா, அவள் அண்ணன் எப்படி இருப்பான், அவன் தம்பி எப்படி இருப்பான், ஏதாவது பார்த்தாளா? ஒன்றும் பார்க்கல. போய் ஒரு பத்து நாளைக்கு இந்த வெட்ட போகிற ஆடு மாதிரி திரு திருன்னு முழிச்சு அந்த வீட்டில் யாரை பார்த்தாலும் சிரிக்கவா அழவான்னு தெரியாமல் அதுக்கப்புறம்தான் நிலைமையை சமாளிச்சுக்கிறான். ஆகையினால அங்கே புருஷனுடைய இனிஷியலை போடாமல் யாரோட உங்கள் இனிஷியலை போடுவாங்க பின்ன?
சார், இந்த பிரின்சிபால் மேடம் கேட்குறாங்க இன்றைக்கி, ஏன் சார் நடத்துறது மகளிர் கல்லூரி, பேச போகிறவங்க எல்லாம் பெண்கள், நடத்துறதுக்கு மட்டும் ஏன் சார் DELLI GANESH நீங்களும் கேட்டாங்க.
அதை நான் ஒத்துக்கிறேன், ஆமோதிக்கிறேன். எல்லாம் தெரிந்தவர்கள் நீங்கள், எல்லாருக்கும் தெரிந்தவன் நான். அதனால தான், வேற ஒன்றும் கிடையாது. போருமா?
அந்த போட்டோல யார் சார் ஃபர்ஸ்ட் இருக்கா?
விவேகானந்தர்.
ஏன் சார் அவரை ஃபர்ஸ்ட் நிக்க வச்சிருக்கீங்க? விவேகானந்தர் என் வழி தனி வழி அப்படின்னு போனவங்கள்ல ஒருத்தர் sir. Dear ladies and gentlemens அப்படின்னு பேசினப்போ இவர் ஒருத்தர் மட்டும் போயிட்டு my dear brothers and sisters அப்படின்னு சொன்ன சொன்னதுனால அங்க இருக்க மத்தவங்களோட கவனம் எல்லாம் அவர் மேல போச்சு சார். அதுக்கு அடுத்தது பாருங்க சார், காந்தியோட வழியும் தனி வழி தான் சார்.
ஆ
சுதந்திர போராட்டம் அப்போ எல்லாரும் வயலன்ஸ்ல இது பண்ணப்போ இவர் மட்டும் வந்து நான் வயலன்ஸ்னு சொன்னாரு. சொல்லி அதுல வெற்றியும் கண்டிருக்காரு. இவங்க எல்லாம் டிஃப்ரெண்டா திங்க் பண்ணதுனால தான் இங்க இவங்க இங்க நின்னுட்டு இருக்காங்க.
ம் காந்தி வந்து கத்தியின்றி ரத்தமின்றி சுதந்திரம் வாங்கணும்னாரு. உடனே நேதாஜி டிஃபர் ஆகிறாரு, நம்ம வழி தனி வழின்னு அவர் தனியாக ஐஎன்ஏக்கு போயிட்டார்.
அதான் சார் நானும் சொல்ல வரேன்.
ஒவ்வொருத்தரும் அம்பேத்கர் பார்த்தாரு, ரைட், நம்ம நாட்டுக்கு வந்து தனியாக ஒரு சட்டம் வேணும், பிரிட்டிஷ்காரன் என்ன நமக்கு சட்டம் போடுறது, நம்ம நாட்டு மக்கள் நம்ம நாட்டு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு சட்டம் வேணும்னு சொல்லிட்டு போட்டதுனால அவர் தனி.
ஒவ்வொருத்தரும்
அது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சாதித்தவர்களை மட்டுமே இங்கே போடுறோம். அதுக்கப்புறம் நிறைய தலைவர்கள் இருக்காங்க.
இவங்கள மாதிரி இருக்கணும் அவங்கள மாதிரி இருக்கணும்னு நம்ம நினைக்க கூடாது சார். நாம நம்மளையே கரெக்ட் பண்ணிட்டு நம்ம வழியில நம்ம போனோம்னா கண்டிப்பா வெற்றி நிச்சயம் சார்.
என்னோட கல்லூரியில வந்து எங்க தலைவர் சேதுகுமரன் ஐயா அவங்க, எங்க பிரின்சிபல் மேம் எல்லாரும் எனக்கு இன்னைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க சார். அந்த இடத்துல வந்து நான் அவங்கள சமூகமா பார்க்கல, என்னோட அம்மா அப்பாவா தான் சார் பார்க்குறேன்.
என்ன பண்ணாங்க?
சேர்மன் சார் உதவி செய்யறாங்க உதவி செய்யறாங்கன்னு சொல்றாங்களே, அந்த உதவி மனப்பான்மை யார்கிட்ட இருந்து வந்திருக்கோம்? அங்கே உட்காந்துருக்காங்களே அவங்க அம்மாட்ட இருந்து வந்திருக்கோம் சார் அவங்களுக்கு. இப்போ எங்க காலேஜில் வந்து ரீசெண்டாக ஸ்போர்ட்ஸ் டே நடந்துச்சு சார். அதில் வந்து நான் எட்டு மெடல் வாங்கினேன். இப்போ உங்கள் வீட்டில் எட்டு மெடல் வாங்கியிருக்கீங்கன்னா யார்கிட்ட காமிப்பீங்க?
அம்மா இருந்தால் அம்மா, அம்மா இருந்தால் அம்மா,
அம்மாட்ட காமிக்கணும், அப்பாட்ட
நான்
அப்பாட்ட.
காமிக்கணும்.
காமிக்கல எங்கள் அம்மாட்ட. அன்னைக்கு எங்கள் கண்மணி மேம் ஃபோன் அடிச்சு எங்கள் அம்மாவுக்கு சொன்னாங்க. எங்கள் அம்மா அந்த ஃபோனில் பேசின சந்தோஷம் எட்டு மெடல் என்ன சார், எண்பது மெடல் வாங்கினாலும் கொடுக்க முடியாது சார்.
என்னைய இம்ப்ரெஸ் பண்ணி இதுவானவர்னு சொல்லணும்னா எங்களோட கல்லூரியின் தாளாரை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன் சார். இங்கே அவர் வந்து யாரையும் வந்து குறைச்சல எடை போட மாட்டார், தன்னைய தாழ்த்திப்பார் எப்போவுமே. அந்த குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சார். சின்ன குழந்தையாலும் சரி, குட் மார்னிங் நம்ம சொல்லணும்னா கூட அவர் எடுத்து சொல்வார். இவ்வளோ பெரிய பொசிஷன் அவர் ரீச் பண்ணாலும் இன்னைக்கும் அவர் அம்மாவும் சரி அப்பாவும் சரி மதிப்பார். எப்போவுமே வந்து தன்னை பெருமைப்படுத்திட்டதே கிடையாது அவர் என்னைக்குமே. அது அவருக்கா வந்து இயற்கையான குணம். அது இந்த விஷயங்கள்லாம் எனக்கு பிடிச்சிருந்தது. எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ் எங்கள் காலேஜ்லேயும் சரி ஸ்கூல்லேயும் சரி, நீ படிக்கிறியா, உன்னால் முடியுமா, முகம் பார்க்காம சைன் பண்ணுற ஒரு ஃப்ரீ எஜுகேஷனுக்கு அவர். அப்படிப்பட்ட ஒரு மா மனிதரை தான் நான் வந்து ரோல் மாடலாக எடுத்திருக்கேன் சார்.
இந்த மாறுவோம் மாற்றும் நிகழ்ச்சிக்கு முன்னாடியே உங்கள் தாளாளரை எனக்கு தெரியும். அவருடைய அன்பு, அடக்கம், அது நான் நிறைய பார்த்துருக்கேன்.
ஆமாம்,
ஆகையினால நானும் அவருடைய அவரை தான் என்னோட ரோல் மாடலாக வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். அது உண்மை.
thank you sir.
தான் கற்றுக்கொண்ட விஷயத்தை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளணும் என்பதற்காக எந்த வழியில் போனால் இது வந்து போய் சேரும், அது சரியான ரூட் வந்து education. Through education only we can reach our goal. என் வழி தனி வழியில் போயிருக்கார். I request Mister Kumanan to comes to stage.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே.
எனக்கு ஒரே ஒரு கேள்வி, உங்களுடைய ரோல் மாடல் யாரு?
நான் கிராமத்திலிருந்து வந்தாள்,
நீங்கள் எந்த கிராமம்?
காரைக்குடி பக்கத்தில் கன்றமாணிக்கம்னு. அந்த கிராமத்தில் வந்து நிறையா மதங்கள் இருக்குது, ஜாதிகள் இருக்குது.
அருமையான ஊர்.
இருந்தாலும் கூட வந்து எல்லாருமே மாமா மாப்பிள்ளை பங்காளி வந்துட்டான்னு சொல்லுவாங்க. எந்த ஜாதி கொடியும் ஏறாத ஒரு மண் அப்படின்னு சொன்னால் எங்கள் கிராமம். அந்த கிராமத்து மக்களுக்கு தான் நன்றி செலுத்துவேன். டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுக்கு ஒரு கவிதை அனுப்பிச்சேன். அந்த கவிதையை படிச்சுட்டு உடனே ஜனாதிபதி மாளிகைக்கு வர சொல்லி மத்தியான விருந்து கொடுத்து கவிதையோடு மட்டும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி ஒரு தலைவர் இந்த இந்திய மண்ணில் வாழ்ந்துக்கிட்டே இருக்கார். அதாவது பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஜப்பான் சென்றிருந்த போது கிடைத்த மாபெரும் தலைவர் டாக்டர் தைசாக்கு இக்கேடா. ஒரு இரநூத்தம்பது யூனிவர்சிட்டியில் டாக்டரேட் வாங்கியிருக்காரு. அவர்கிட்டருந்து நிறைய பணிவுகளை கற்றுக்கிட்டோம். உலகத்திலே மிகச்சிறந்த புகைப்பட கலைஞராக மட்டும் இல்லாமல் ஒரு சி சிறந்த தத்துவ ஞானியாகவும் விளங்கக்கூடியவர் எனக்கு தலைவராக கிடச்சிருக்காரு. நான் பதினேழாம் தேதி ஜப்பான் போகிறேன். இருபதாம் தேதி அந்த நாட்டில் அவருடைய பல்கலைக்கழகம் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் படிக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் எனக்கு டாக்டர் பட்டம் வழங்குறாங்க.
கண்ணும் மாறுயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ.
நம்ம அம்மாவே நம்மளுக்கு ஒரு ரோ முதல் ரோல் மாடல் தான்.
என்னோட ரோல் மாடல் யாருன்னா என் தோழி சந்திரகலா தான் சார்.
இன்னைக்கு வரைக்கும் என்னை வழி நடத்திட்டு வர்றவர் எங்க அப்பா. அவரை தான் சார் நான் முன்னோடியா பேச வந்திருக்கேன்.
நம்ம இவங்கள மாதிரி ஆகணும், இவங்கள மாதிரி போகணும்னு நினைக்கல சார். நான் என் வழி தனி வழி அப்படின்னு பேச வந்திருக்கேன் சார்.
நம்ம நாட்டில் ஒரு நல்ல தலைவராக இவங்கள வழி நடத்துறதுக்கு நான் அரசியல் இறங்க போறேன் சார்.
Very good.
அன்பு, கருணை, பொறுமை, இரக்கம், உதவி செய்கிற குணம், இதெல்லாம் இருந்தாதான் தாய்.
ஈன்று புறந்தருதல் தாய்க்கு கடன், சான்றோனாக்குதல் தந்தை கடனே.
தாய் தந்தை சேர்ந்த பல குடும்பங்கள் தான் சார் சமுதாயத்துல காணப்படுகிறது. எனக்கு ரோல் மாடலா இருக்கிறவங்க அன்னை தெரேசா.
அன்பு உள்ளம் அது, என்னையே நினைத்து முருகும் தங்க உள்ளம் அது, அது என் தந்தை உள்ளம்.
ஈன்று புறத்தந்து இதயத்துள் என இருத்தி சான்றாய் வாழும் சாதனை பெண் என் அம்மா.
என்னுடைய ரோல் மாடல் வந்து யூபியின் முதல் பெண் முதல்வர் மிஸ் மாயாவதி தான் சார் என்னுடைய ரோல் மாடல்.
அன்புனா வந்து ஆலயம் சார், பாசம்னா தெய்வத்தின் சந்நிதி சார், தியாகம்னா அது வந்து அல்லாவின் பாதம் சார். இது மூணும் ஒன்றா ஒரு சக்தியாக இருக்குன்னா அது தாய் தான் சார்.
என்னைய இம்ப்ரெஸ் பண்ணி இதுவானவர்னு சொல்லணும்னா எங்களோட கல்லூரியின் தாளாரை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன் சார் இங்கே.
இது மாணவனை பற்றிய பேச்சு தான், வேறு யாருக்கும் பேசலை. எனக்கு ஒரு ஐம்பது வயசு ஆனதுக்கப்புறம் நான் தனி வழியில் போகலாம். ஏன்னா எல்லாத்தையும் அம்மாவை பார்த்துட்டேன், அப்பாவை பார்த்துட்டேன், ஆசானை பார்த்துட்டேன், நண்பனை பார்த்துட்டேன், சமுதாயத்தை பார்த்துட்டேன். இத்தனையும் பார்க்க வேண்டும் என்றால் எனக்கு ஒரு வயது வேண்டும். அந்த வயது மாணவ பருவத்தில் இருக்கும்போது உள்ள வயது அல்ல. உனக்கு படிப்பு சொல்லி கொடுத்தவன் தந்தை, பிறப்பித்தோன் தந்தை, வித்தைகளை பேணி கொடுத்தவன் தந்தை. எந்த பாடம் எடுக்க வேண்டும், எந்த பாடத்தை படித்தால் வேலை வாய்ப்புகள் அதிகம், எந்த கல்லூரியில் படித்த நல்ல கல்லூரி என்று தேர்ந்தெடுப்பது கூட பெற்றோரின் கடமை. அதற்கு பிறகுதான் ஆசான் வருகிறார். ஆக நண்பன், ஆசான், சமுதாயம், தந்தை, தாய் என்று எடுத்துக்கொண்டால் ஆரம்பம் தாய். கரு வயத்திலே உருவாகும் பொழுதே உன்னுடைய குணாதிசயங்கள் நிச்சயிக்கப்படுகிறது. நீ நல்லவனா கெட்டவனா. அதுக்குத்தான் பிரசவ காலத்தில் பெண்களெல்லாம் நல்ல புத்தகங்களை படியுங்கள் என்று சொல்லுவார்கள். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவர் சாப்பிட முடியாது. அந்த குழந்தைக்கு ரெண்டு வயசு, தாய்ப்பாலை மறந்து வேறு பாலை குடிக்கின்ற வரைக்கும் அவள் எதையும் சாப்பிட முடியாது. சாப்பிட்டால் அது குழந்தையை பாதிக்கும். ஆகவே குழந்தைக்காக தன்னுடைய தியாகம் செய்து கொண்டவள். ஆ எந்த ரூபத்தை பார்த்தாலும் நம்முடைய வளர்ச்சி, நாம் தனி வழியிலே செல்ல வேண்டுமானால் கூட அந்த மைண்டை நமக்கு கொடுக்கறது தாய்.
இப்போ அவர் வந்து அவர் ரோல் மாடல் பற்றி சொன்னார். உங்களுடைய ரோல் மாடல்
எனக்கு அம்மாவை நான் பார்த்ததில்லை. என் மூணு வயசு இருக்கும்போது போயிட்டா. கருப்பா சிகப்பா குட்டையா நெட்டையான்னு ஒன்றும் தெரியாது. ஃபோட்டோ கூட எடுக்க மாட்டாங்க அந்த காலத்தில். நான் மூத்த பிள்ளையா பிறந்ததுனால என்னை வச்சு தான் அவர் மற்ற குழந்தையெல்லாம் இவன் தான் கொண்டு வரணும், இவன் இந்த இன்ஜின். மகன் என்ற பாசத்தை விட இவன் சீக்கிரம் வேலை வாங்கி எல்லாரும் இழுக்கக்கூடிய இன்ஜினாகத்தான் இருக்கணும்னு என்னை ஒரு இன்ஜினாக தான் பார்த்தார். அவரை நான் குற்றம் சொல்லவில்லை.
மற்ற குழந்தைகளையும் முன் கொண்டு வர வேண்டுமே என்ற எண்ணம் அவரிடம் இருந்ததால் என் மீது பாசம் காட்டுவதற்கு நேரமில்லை. நான் ஏர்ஃபோர்ஸில் வேலைக்கு சேர்த்தாங்க. சேர்த்த பொழுது என் பாட்டி தான் எனக்கு நகையை வச்சு அடகு வச்சு பணம் கொடுத்து என்னை சேர்த்து விட்டா. அப்போ அழுதா, எதுக்கு அழறாவ அப்படின்னு நினச்சேன். உங்கள் அம்மா இருந்தால் உன்னை பட்டாளத்தை சேர்க்க விட்டுருப்பாளா, தாயில்லா புள்ள, நாளைக்கு எல்லாரும் என்ன குத்தம் சொல்ல போகிறாங்க, நான் தான் பேரன் அனுப்பிட்டேன்னு அவள் அழுதாள். அவள் என் மீது பாசம் செலுத்தினாள். அதையெல்லாம் விட என் தாத்தா அழுகின்ற காலத்தில் சமாதானம் சொல்லுவார். நகைச்சுவையை கற்றுக் கொடுத்தவர் அவர்தான். நியாயத்துக்கு கட்டுப்படுவர். அடுத்தவன் காசுக்கு ஆசைப்பட மாட்டார். இப்படியெல்லாம் வாழ்ந்தார். என் வாழ்நாளில் நான் அடிக்கடி பார்த்தது என் தாத்தாவைத்தான். அவரை மாதிரி தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் இப்பொழுது. என்னுடைய ரோல் மாடல் என் தாத்தா தான். தாய் இல்லாதனால் தான் என் தாத்தா ரோல் மாடல் ஆனால். எனக்கு ஒரு தாய் இருந்திருந்தால் சத்தியமாக தாய் தான் ரோல் மாடலாக இருந்திருப்பாள். எல்லோருக்கும் தாய் தான் ரோல் மாடல். தாயில் சிறந்தது கோயிலும் இல்லை. தாய் வழி நடங்கள், அது உங்களுடைய தனி வழியாக அமையும் என்று கூறி நான் உங்களிடம் விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.